நம்ம மெட்பிளஸ் நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, 50 to 80% discount on MedPlus brands.
வாக்கு எண்ணும் மையங்களை 24 மணி நேரமும் கண்காணித்திடுக என அதிமுகவினருக்கு எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். தென்சென்னைக்கு உட்பட்ட 13வது வாக்குச்சாவடியில் மீண்டும் வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என தமிழிசை சவுந்தரராஜன் புகார் அளித்துள்ளார். தமிழகத்தில் கோடை வெயில் வாட்டி எடுத்து வருகிறது. இந்த நிலையில் வட தமிழக உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு அதிகபட்ச வெப்பநிலை 3லிருந்து 5 செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகரிக்க வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணையை நல்ல வழியிலோ மோசடி செய்தோ கட்டியே தீருவோம். அதன் மூலம் பெங்களூரு நகரத்திற்கு காவிரி நீரை வழங்குவோம் என்று கர்நாடக துணை முதலமைச்சரும் அம்மாநில காங்கிரஸ் தலைவருமான டி.கே. சிவகுமார் கூறியிருக்கிறார். இதை மு.க. ஸ்டாலின் கண்டிக்காதது ஏன் என அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். சனாதனம் பற்றிய கருத்துக்கு உதயநிதியை தண்டிக்க வேண்டும் என தெலுங்கானா மாநில காங்கிரஸ் முதல் மந்திரி ரேவந்த் ரெட்டி வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளில் தொலைக்காட்சி விளம்பரங்களுக்காக 2974 கோடி செலவிட்டு உள்ளதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தெரிய வந்துள்ளது. SMS digital விளம்பரங்களுக்கு 667 கோடி செலவிட்டு உள்ளது. கேரள மாநிலம் வயநாடு தொகுதியிலிருந்தும் ராகுல்காந்தி பயந்து ஓடுவார் என பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்தின் போது தெரிவித்துள்ளார். கேரளாவில் வருகிற 26ஆம் தேதி 20 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. காங்கிரஸ் இடதுசாரி கட்சிகள் நேருக்கு நேர் பலப்பரீட்சை நடத்துகின்றன. இந்த நிலையில் கடந்த முறை 18 இடங்களில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கூட்டணி உறுப்பினர்கள் கேரளாவிற்காக பாராளுமன்றத்தில் ஒரு வார்த்தையாவது உச்சரித்தார்களா என பினராயி விஜயன் கேள்வி எழுப்பினார். எலான் மஸ்க் நாளை இந்தியா வரவிருக்கும் நிலையில் அவரது பயணம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற போட்டியில் லக்னோவிடம் CSK 8 wicket வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இந்த போட்டியில் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்குள் பந்து வீசி முடிக்க தவறியதால் CSK captain ருதுராஜ்க்கு 12 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.